ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சுடிதார் செட்டோட கட்டிங்கு, டாப்போட stitching, pant வந்து நான் அப்புறமா உங்களுக்கு டீட்டெயிலாக போடுறேன். வீடியோ லென்த்தாக இருக்கிறனால நான் வந்து உங்களுக்கு டாப் மட்டும் stitching போடுறேன். pant ரொம்ப ஈஸி தான், அதனால் அதை நான் தனியாக கூட போடுறேன் உங்களுக்கு. இப்போ இவ இது வந்து ஒரு நைன்த்து படிக்கிற பாப்பாவோடது, தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸுக்குள்ளே இருக்கிற பசங்களுக்கு கொஞ்சம் மெலிசாக தான் இருப்பாங்க. அதனால் நான் அது அந்த மெஷர்மெண்ட்ஸை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்கேஸ் உங்கள் ச உங்கள் பாப்பாவோட சைஸோ இல்லை உங்கள் சைஸோ அந்த சைஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அப்படியே எடுத்துக்கலாம். இதில் வந்து மேலே ஆஃப் இன்ச்சு ஜாயின் பண்ண மாதிரி தான் ஃப்ரண்ட்டு பேக்கு கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லாக எம்ப்ராய்ட்ரி ஒர்க்கு, எல்லா இடமும் எம்ப்ராய்ட்ரி தான் இருந்துச்சு. பேக் சைடு எம்ப்ராய்ட்ரி கிடையாது, ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லாக எம்ப்ராய்ட்ரி. நம்ம சரிசமமாக எடுத்து வச்சுக்கணும். மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு கணக்கு பண்ணிவிட்டு கீழே எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறது தான். அவளுக்கு வந்து ஒரு தேர்ட்டி செவன் கிட்ட தேவைப்பட்டுச்சு. ஆனால் எனக்கு வந்து அதாவது தேர்ட்டி நைன்குள்ளே வேணும், தேர்ட்டி செவன் தான் இதில் இருந்துச்சு. அதனால் தேர்ட்டி செவன் ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. கொஞ்சம் லாங் இல்லாமல் சென்டர் பாயிண்ட், அதாவது டிசைனோட சென்டரை வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு லைனிங் ஃபேப்ரிக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெயின் ஃபேப்ரிக்கில் நம்ம ட்ரேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு எந்த இடத்துட்டையும் அளவு மாறாது. நான் ரெண்டு மீட்ரு லைனிங் ஃபேப்ரிக் வாங்கியிருக்கேன். ஒரு மீட்ரு வந்து ஐம்பது ரூபா. அதாவது இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. கொஞ்சம் மெலிசாக இருக்கிறது, கொஞ்சம் திக்னஸாக இருக்கிறது. மெலிசாக இருக்கிறது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி இருக்கும். திக்னஸாக இருக்கிறது ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் இருக்கும். இப்போ அதில் நமக்கு தேர்ட்டி செவன் தேவைப்பட்டுச்சு இல்லையா, இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு குறைச்சிக்கணும். அதாவது க நமக்கு மெயின் ஃபேப்ரிக்கில் இருக்கிற அளவை விட லைனிங்கில் வந்து நம்ம வந்து அளவு கம்மியாக தான் போடணும். சரிசமமாக வச்சு கட் பண்ணிடக்கூடாது. அதில் தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சு. இதில் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இல்லை தேர்ட்டி ஃபோர்னால் கூட ஓகே தான். கொஞ்சம் மேலே இருந்தால் கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த சைடு க்ளோஸ்டு சைடு, அந்த சைடு ஓப்பன் சைடு. நெக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு, ஷோல்ட்ரு வந்து மூன்றரை இன்ச்சு எடுத்துருக்கிறேன். பாப்பா கொஞ்சம் குண்டாக இருந்தாங்கன்னா நீங்கள் மூணு இன்ச்சு எடுத்துக்கலாம், அங்காண்ட மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் நம்ம மெலிசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து செஸ்ட்டோட சைஸும் இந்த நெக்கோட சைஸ் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். மற்றபடி எல்லாமே ஹைட்டு இதெல்லாமே ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்கும். நைன்த்து படிக்கிறாங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்கும்.
ஒன்றரை இன்ச்சு ஆம் கர்வு, ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு லெஸ் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். செஸ்ட்டோட சைஸ் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் ஒன்று, ஹிப்பு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவு. ஆனால் வெஸ்ட்டுக்கிட்ட எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஒன்று வரும். ஆம்லேருந்து நமக்கு வெஸ்ட்டு அந்த ஓப்பன் வர்றது வந்து நான் தேர்ட்டீன் இன்ச் எடுத்திருக்கேன். பாப்பா ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஃபோர்டீன் எடுத்துக்கலாம். பாப்பா கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தேர்ட்டீனே எடுத்துக்கலாம். சென்டரில் வந்து ரெண்டு ஆமுக்கும் நம்ம வெஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு நடுவில் சென்டர் எடுத்து கர்வாக பண்ணோன்னா ம ஷேப்பாக இருக்கும். பா ரொம்ப எப்படியும் குண்டாலாம் இருக்க மாட்டாங்க, ஷேப்பாக தான் இருப்பாங்க. அதனால் நமக்கு ஷேப் பண்ணி கொடுக்கும்போது அவங்க வேர் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒன்றரை இன்ச்சுக்கு ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் ஆம் கர்வ் கொடுத்துருக்குறேன். அது வந்து காமன் கட் பண்ணும்போது தான் நம்ம ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போதே நம்ம வந்து ஃப்ரண்ட்டோட அளவில் கட் பண்ணிடக்கூடாது. மேக்ஸிமம் ஃப்ரண்ட் அளவு பேக் அளவுன்னு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக எது முன்னாடி வைக்கிறோம் எது பின்னாடி வைக்கிறோன்றது உங்களுக்கு தெரியும். சாக்கில் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தடவை ஸ்டிச் பண்ணும்போது இந்த அளவு மாறுதா அப்படின்ற ஒரு டவுட்லேயே நம்ம பண்ண மாட்டோம். நான் வந்து கழுத்தெல்லாம் வந்து கேன்வாஸ் போட்டு தான் திருப்ப போகிறேன். பேக் சைடுன்றதை மார்க் பண்ணிட்டேன். கழுத்தும் வந்து எந்த இடத்துக்கிட்ட ஸ்டார்ட் பண்ணுன்றதையும் மார்க் பண்ணிட்டேன். கழுத்து எல்லாமே நான் கேன்வாஸ் போட்டு தான் திருப்ப போகிறேன். அதனால் நான் வந்து நெக்கு எதுவுமே கட் பண்ணலை. இப்போ ஃப்ரண்ட் ஆம் கர்வு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு லெஸ் பண்ணி நான் இது பண்ணிட்டேன், கட் பண்ணிட்டேன். அது மாதிரி அந்த செஸ்ட்டு வந்து நம்ம எங்கே ஜாயின் பண்ண போகிறோமோ அந்த இடத்துட்ட ஒரு இதுவும், ஓப்பன் பண்ணுற இடத்துக்கிட்ட ஒரு நாச்சும் போட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக் எடுத்து வச்சு எங்கே சென்டருன்னு பார்த்து நம்ம அது ரொம்ப மெயினு. கொஞ்சம் டிசைன் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சுடிதாரோட ஸ்ட்ரக்சர் மாறிடும். ப்ளைன் ஃபேப்ரிக்காக இருக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப தெரியாது. இது மாதிரி டிசைன் பண்ணுற ஃபேப்ரிக்காக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் சென்டரெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். கொஞ்சம் மாறினா கூட சுடிதாரு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் சென்டரை மார்க் பண்ணிவிட்டு ஒரு நாச் போட்டுட்டு நான் பின்னு வந்து கிளிப் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் பின்னு யூஸ் பண்ணிக்கிங்க, பின்னு இருந்தால் யூஸ் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா கிளிப் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். சென்டர்லாம் நகராமல் நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சுற்றி வந்து நம்ம ஸ்டிச்சஸ் போட போகிறோம். இது வந்து திருப்புறது கிடையாது, அதனால் ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். திருப்பாமல் கேன்வாஸ் போட்டு நம்ம எப்படி க சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். அப்படியே ஒட்டினாப்பில் நம்ம ஸ்டிச் போட்டுட்டு சுற்றி வந்து கட் பண்ணி விட போகிறோம். அதே மாதிரி பேக் சைடும் எடுத்து வச்சு இதே மாதிரி கரெக்டான பொசிஷனில் வச்சு, ஏன்னா பேக் சைடு வந்து ப்ளைன் ஃபேப்ரிக் தான், அதில் தான் நம்ம ஸ்லீவும் எடுத்துக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து சென்டர் போடாமல் ஒரு ஓரமாக போட்டு நமக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு வரைக்கும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும்.
ஏன்னா நம்ம ஸ்லீவ் வந்து கம்மியாகிடுச்சுன்னா அப்புறம் துணி கிளாத் பத்தாமல் போயிடும். சென்டரில் போட்டு சப்போஸ் துணி பத்தலைன்னா என்ன பண்ணுறது? அதனால் பேக் சைடு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம நம்மளோட மெயின் அளவு வந்து லைனிங் அளவு தான். அதனால் அதை வந்து கொஞ்சம் பார்த்து நீங்கள் பண்ணிக்கணும். நம்ம வந்து ராங் சைடு தான் நம்ம போட்டு ஸ்டிச் பண்ணுறோம், ரைட் சைடு நம்ம போடலை. ஏன்னா நம்ம திருப்ப போகிறதில்ல, அப்படியே தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். சுற்றி வந்து எவ்வளோ தேவையோ அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிற கிளாத்து வந்து நம்ம ஸ்லீவ் ஸ்டிச் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் சுடிதார் செட்டெல்லாம் தைக்கிறது. ஸ்டார்டிங்கில் எனக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதாவது சுடிதார் வந்து கரெக்டான பாயிண்டில் தைக்க ரொம்ப சிரமப்பட்டேன். ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் ட்ரைனிங் பண்ணி பண்ணி தான் நிறைய ஆனால் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ட்ரைனிங் பண்ணி பண்ணி தான் நான் வந்து இப்போது கரெக்டாக பர்ஃபெக்டாக தைக்கிறேன். அப்படின்றதுக்கு வந்து நிறைய ட்ரைனிங் தான் முக்கியம். நம்ம வந்து வேஸ்ட் ஆகுதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். இதில் வந்து சரிசமமாக கீழே நான் கட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு முட்டிக்கு கிட்ட, முட்டிக்கும் கொஞ்சம் இதுவாக வரும், ஃபோர்டீன் வருது. கீழே வந்து நாலரை இன்ச்சு கிட்ட அவங்க கை சுற்றளவு வரும். ஒரு இன்ச்சு வந்து stitching க்கு. நான் இதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணலை, stitching முடித்ததுக்கு பிறகு கட் பண்ணிக்கலாம். சப்போஸ் அதுக்கு தகுந்த மாதிரி வேறு ஏதாவது டிசைன் பண்ணுற மாதிரி இருந்தால் வேணுன்றதுனால நான் மேலே மூணு இன்ச்சு லெஸ் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் ஃப்ரண்ட்டு கவ் கட் குடஞ்சிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம இதுலேயும் ஃப்ரண்ட்டு கவ் குறையும் குடையணும். இல்லைன்னா டி நமக்கு அந்த இழுத்து பிடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகிடும். அதனால் கரெக்டாக சென்டர் நாச் போட்டுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்து குடஞ்சி கட் பண்ணணும். அங்கே வந்து ஃப்ரண்ட் எது எந்த சைடு ஃப்ரண்ட்டு வருதுன்றதை நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோன்னா ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பேண்ட்டோட கிளாத்து, இப்போ pant கட்டிங் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. பேண்ட்டும் அப்படி தான், சுடிதார் எப்படியோ அப்படி தான் பேண்ட்டும் ரொம்ப சிம்பிள் தான். ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நீங்கள் ட்ரைனிங் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஆனால் இது கொஞ்சம் நிறைய ஃபேப்ரிக்ன்றதுனால நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன பசங்களுக்கு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா பெரியவங்களோட கிளாத்து நிறைய வரும் இல்லையா, அப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு சைடு வந்து நான் நிற்கிற சைடு வந்து க்ளோஸ் சைடு, அந்த சைடு ஓப்பன் சைடு. சரிசமமாக இல்லை, அதனால் நான் சரிசமமாக எடுத்துக்கிறேன். இதனோட ஹைட்டு வந்து டோட்டல் ஹைட்டு தேர்ட்டி செவன் இருக்குது. ஆனால் பாப்பாவோட ஹைட்டு வந்து தேர்ட்டி சிக்ஸு, சிக்ஸு வந்து பட்டிக்கு, தேர்ட்டி டூ வந்து கீழே இருக்கிற பீஸுக்கு. அதில் வந்து ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம பட்டி கூட ஜாயின் பண்ணுறதுக்கு ஹைட்டு வந்து தேர்ட்டி டூ, கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம கேன்வாஸ் போட்டு பட்டி கீழ் கால் பட்டி செய்வோம் இல்லையா, அதுக்கு ஒன்றரை இன்ச்சு விடணும். அப்போ தான் பட்டி வந்து க்ரிப்பாகவும் அழகாகவும் இருக்கும்.
அவங்க கால் சுற்றளவு வந்து சிக்ஸ் ப்ளஸ் ஒன், பெரியவங்கன்னா செவன் ப்ளஸ் ஒன் எடுத்துக்கலாம். சின்ன பசங்கன்றதுனால சிக்ஸ் ப்ளஸ் ஒன்று. டோட்டல் ஹைட்டும் நான் அப்பப்போ எழுதியிருக்கேன். நீங்களும் அதை பார்த்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? இப்போ உங்களோடத மெஷர் பண்ணிங்கன்னா உங்களோட ஹைட்டு அதுக்கேற்ற மாதிரி நாலு பீஸில் வந்து ஃபோ ஃபிஃப்டீன் இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது சுற்று கொஞ்சம் குண்டாக இருந்தாங்கன்னா ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த கடைசி வரைக்குமே கூட எடுத்துக்கலாம். அதனுடைய க்ரட்ச் ஹைட்டு வந்து மேலே ஆறு இன்ச்சு வரும், கீழே எட்டு இன்ச்சு. டோட்டலாக அவங்களுக்கு வந்து ஃபோர்டீன் வருது. அதாவது மெலிசாக இருந்தால் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் அவ்வளோ வச்சுக்கலாம். நான் ஃபோர்டீன் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த ரெண்டு லைனையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கர்வாக கொடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைனாக போட்டுட்டு அதுக்கப்புறம் கர்வாக கொடுத்தீங்கன்னா அவங்க அவங்க சுடிதார் pant போடும்போது பார்க்குறதுக்கு ஷேப் ஷேப்பாக இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இதுவாக இருக்கும். ரொம்ப பஃப் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதனோட ஹைட்டு ஏழு, கீழே ஒரு ஆஃப் ஆஃப், அதான் மொத்தமாக எட்டு, மேலே ஒரு ஆறு வரும். மேக்ஸிமம் பதினாலுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே நம்ம வந்து அந்த க்ரட்சுக்கு ஹைட்டு எடுத்துக்கலாம். அந்த வந்து லைட்டாக கர்வாக கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த pant வந்து ஸ்ட்ரக்சர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். இதில் வந்து எங்கே ஜாயின் பண்ணணுன்றதெல்லாம் வந்து நீங்கள் நாச் போட்டுக்குங்க. ரொம்ப அழகான pant ஸ்டிச் பண்ணி முடிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் இந்த சைடு க்ளோஸ்டு இருக்குது, ரெண்டு சைடு க்ளோஸ்டு இருக்கிறனால நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு, சிக்ஸ் இன்ச்சு, கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு. அதாவது மேலே வந்து ஒன் இன்ச்சு விட்டு கீழே ஆஃப் இன்ச்சு விட்டு நடுவில் ஆறு இன்ச்சு. அதாவது மேலே கரை இருக்கிறனால நான் ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன். சப்போஸ் நீங்கள் கட் பண்ணும்போது கரை இல்லைன்னா ஒன்றரை இன்ச்சு விட்டுக்குங்க. இது பன்னெண்டரை இன்ச்சு. அவங்களோட வெஸ்ட்டு கால்குலேட் பண்ணால் டுவெல் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் வருது stitching ஓட சேர்த்து. இதில் வந்து இந்த சைடு க்ளோஸ்டு, இந்த சைடு ஓப்பன், நாலு பீஸாக இருக்கும். இங்கே ஒரு இன்ச்சுக்கு அப்படியே நம்ம மடித்து தைக்கணும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக pant வந்து கட்டிங் போடுறேன். கொஞ்சம் சின்ன பாப்பாவுக்கே கட்டிங் வீடியோ போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெரிய கிளாத்தில் ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படின்றதுனால இப்போ நான் டாப்போட stitching பண்ண போகிறேன். சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டுக்கணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸி. கீழே வந்து நம்ம லைனிங் கொடுத்துருந்தோம்ல, அது வந்து ஓப்பனில் தான் இருக்கும். அதை வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி அரை இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு சுற்றி நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியது தான்.
கீழே வரைக்கும் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு வந்துட வேண்டியது தான். ஸ்டிச்சஸ் போட்டு கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி பேக் சைடு எடுத்து வச்சு கீழே வந்து அந்த ஓப்பன் இருக்கு இல்லையா, அதை வந்து உள் பக்கமாக நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுட்டு லைனிங் கூட வச்சு நம்ம ஸ்டிச் போட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே அடிச்சு விட்ருக்கேன், ஏன்னா இதெல்லாம் வந்து ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்லோவான ப்ராசஸ்ஸு. ஆனால் நீங்கள் இது மாதிரி வச்சுட்டு, அதாவது ராங் சைடு வச்சுட்டு அப்படியே நீங்கள் ஸ்டிச் போட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இப்போ கேன்வாஸ் கட் பண்ண போகிறேன். கேன்வாஸு ரெண்டரை தான் நெக்கு, நம்ம ரெண்டே முக்கால் கொடுக்க போகிறோம். கீழே அஞ்சரை இன்ச்சு கொடுக்குறேன். இது லைட்டாக ஒரு இந்த பெண்ட் பண்ண மாதிரி ஒரு சின்ன டிசைனு. உங்களுக்கு எந்த டிசைன் நல்லாயிருக்கோ அந்த டிசைனே நீங்கள் பண்ணலாம். சுற்றி வந்து அதே ஷேப்புக்கு கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால ரவுண்டாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். அதே ஷேப் வரணுன்னா ஃப்ரண்ட் திருப்புற போது தான் நமக்கு அதே ஷேப் வேணும். நான் ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணிட்டேன். பேக் சைடு வந்து சின்னதாக போட் நெக் மாதிரியே நான் ட்ரை பண்ணுறேன். ரெண்டே முக்கால். அதனோட ஹைட்டு வந்து ஒரு மூணு இன்ச்சு. அதுக்கு கீழே உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ரவுண்டாக நீங்கள் போட்டுக்கலாம். சுற்றி வந்து அப்படியே ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற கிளாத்தையும் வந்து நான் மேலே மட்டும் கட் பண்ணேன், கீழே கட் பண்ணல. ஏன்னா அது வந்து ரவுண்டு வேணும் இல்லையா, அதனால் நான் கீழே மட்டும் கட் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து கழுத்தோட டிசைனு. கேன்வாஸ் போட்டு நான் கட் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணுறதும் வந்து ரொம்ப ஈஸி தான். நான் கேன்வாஸ் மேலே ஸ்டிச்சஸ் போட்டுட்டு நம்ம சுற்றி வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டுக்கணும். நான் கேன்வாஸ் வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். இப்போது நிறைய தீபாவளி டைமில் நிறையா வீடியோஸாக கொஞ்சம் போட வேண்டியதாக போயிட்டதுனால பேப்பர் கட்டிங்கும் போடலை, கேன்வாஸ் கட் பண்ணுறதும் போடலை. அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது கழுத்தோட இது டிசைன் வந்து கட் பண்ண வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டு அந்த சுற்றி வந்து கால் இன்ச்சு விட்டு நாச் போட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கண்டினியூவாக என்னோடய வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் தெரியும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கேன்வாஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு. என்னோடய சேனலில் வந்து நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அடுத்தடுத்தது என்ன போடுறதுன்னு தெரியல. இப்போது கிறிஸ்மஸ் வர்றதுனால இந்த ட்ரெஸ் எல்லாம் நான் வந்து பேக் பண்ணி அனுப்பணும். அதனால் நான் வந்து மாமா பசங்க, ஒரு பொண்ணு வந்து நைன்த்து படிக்கிறா, ஒரு பொண்ணு வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அவங்களுக்கு வந்து ஒரு கவுன் ஒன்று போட்டிருப்பேன் போன வீடியோ. அந்த வீடியோ அந்த பாப்பாவுக்கு, சின்ன பாப்பாவுக்கு, இது வந்து பெரிய பாப்பாவுக்கு. இவன் நைன்த்து படிக்கிறா. சரி, எப்பயுமே நாங்கள் வந்து வாங்கி தான் கொடுத்து அனுப்புவோம், இல்லைன்னா அவங்களே வாங்கிப்பாங்க. இந்த வருஷம்தான் சரி ஓகே ஸ்டிச் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். போன வருஷம்லாம் அந்த அளவுக்கு வந்து நான் ரொம்ப எடுத்து செய்யலை.
கா காசே கொடுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டேன். நீங்களே ஸ்டிச் பண்ணிக்கப்பா, அங்கேயே போட்டுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் கொஞ்சம் நாங்கள் வந்து கல்ற திருநாவுக்கெல்லாம் போக வேண்டியதாக இருந்ததுனால அப்படியே அளவு எடுத்துகிட்டு வந்ததுனால நான் இந்த தடவை ஸ்டிச் பண்ணி கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். ஃப்ரண்ட் நெக் முடித்து டேர்ன் பண்ணி ஸ்டிச் போட்டு முடிச்சிட்டேன். பேக் நெக்கும் அதே மாதிரி தான், ஃப்ரண்ட் நெக்கும் அதே மாதிரி தான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் இது மாதிரி கேன்வாஸ் போட்டு திருப்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா என்னோடய சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு சுற்றி ஸ்டிச் போட்டு நாச் போட்டு அப்படியே திருப்பி மேலே ஒரு படிமான தையல் போட வேண்டியது தான். ஒரு சைடு படிமான தையல் போட்டுட்டு இன்னொரு சைடு வந்து நம்ம கழுத்தை வந்து ஷோல்டர் அட்டாச் பண்ணுறது பிசுறு இல்லாமல் அட்டாச் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து சுடிதார் வந்து நீட்டாக க்ளீனாக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். எந்த இடத்துட்டையும் உங்களுக்கு வந்து தப்பாகவே தெரியாது. ஸ்டிச் பண்ணதில் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இது மாதிரி கழுத்தெல்லாம் நீங்கள் ஃபினிஷ் பண்ணி இது பண்ணுறது. இப்போ நான் சுற்றி இது பண்ணிட்டேன். அந்த கர்வாக வர லைன் இருக்கு இல்லையா, அந்த ஒரு மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற இடம்லாம் வந்து ஏதாவது பின் யூஸ் பண்ணி உள்ளேருந்து தள்ளி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வராது. அதனால் நம்ம பின் யூஸ் பண்ணி அதை வந்து நம்ம உள்ளே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு சுற்றி வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியது தான். இதில் வந்து ஸ்லீவுக்கு ரொம்ப டிசைன் இல்லை, அது ப்ளைன் தான் இருந்துச்சு. சரி ஒரு லேஸ் ஒன்று வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். ஏன்னா டைமும் கம்மியாக இருக்குது, இந்த வாரம் அம்மா போகணும், அதுக்குள்ளாட்டி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்கணுன்றனால இது வந்து பதினாலு இன்ச்சு கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணிவிட்டு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். மேக்ஸிமம் பதிமூணு இன்ச்சில் வந்து நிற்கும். அவங்களுக்கு வந்து முட்டிக்கு தாண்டி ஒரு ரெண்டு இன்ச்சில் வந்து நிற்பாங்க. பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும், அழகாக இருக்கும். சின்ன பசங்களுக்கு எப்பயுமே ஸ்லீவ் வந்து கொஞ்சம் நீளமாக போடும்போது ஆஃப் இன்ச்சு போட்டாலும் நல்லா தான் இருக்கும், முக்கால் ஸ்லீவு இல்லை ஃபுல் ஸ்லீவ் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அவங்க கை அளவுக்கு நான் வந்து அந்த லேஸை வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு மாதிரி லேஸோட சமோசா மாடல் வரும். இது நல்லாயிருக்கும் இந்த டிசைன். எனக்கு இந்த ப்ளவுஸுக்கெல்லாம் இது வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி ஓகே அந்த பாப்பாவுக்கு வச்சு கொடுத்துட்டா நல்லாயிருக்கும் வேர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த மாடல்லாம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு சென்ட்ரு பண்ணிவிட்டு நான் அட்டாச் பண்ணுறேன். அதே மாதிரி அந்த சைடு திருப்பி ஸ்லீவ் ஃபுல்லாக அட்டாச் பண்ணி முடிச்சிட்டேன்.
இந்த நான் சொல்லி கொடுத்துக்கிற மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க ரொம்ப டீட்டெயிலாக வீடியோ வேணும்னா நான் வந்து அளவு எடுத்து இது பண்ணுறத நான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சுடிதார் வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். மேலேருந்து நாலரை கீழே ஒரு இன்ச்சுக்கு நம்ம விட்டுருந்தோம் இல்லையா, அது வரைக்கும் நம்ம இது மாதிரி லைன் பண்ணிவிட்டு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸி. நம்ம அங்கே நாச்சஸ்லாம் போட்டிருக்கனால நம்ம stitching பண்ணும்போது நம்ம எங்கே பண்ணணுன்றதை வந்து டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். பக்கத்தில் இன்னொரு ஸ்டிச்சஸ் போட்டுட்டு எங்கே என் பண்ணோமோ அதே இடத்துக்கிட்டே வந்து நம்ம பாயிண்ட் பண்ணி நிற்கணும். சைட்லெல்லாம் அது வந்து வரக்கூடாது. எந்த இடத்துக்கிட்ட வந்து ஃபினிஷ் பண்ணுறோமோ அதே இடத்துக்கிட்டேவே மூணு தையலும் வந்து நிற்கணும். அதே மாதிரி அடுத்த சைடும் நாலரை இன்ச்சு வந்து கை சுற்றளவு எடுத்துக்கிட்டு இங்கே ஒரு இன்ச்சுக்கு அப்படியே கர்வாக கொடுத்துட்டு வந்திருக்கேன். கீழே வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா இது டிசைன் இருக்குது, பின்னாடி டிசைன் கிடையாது இல்லையா. அது எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்து அதை ஃபோல்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். இது மாதிரி நம்ம முன்னாடியே கட் பண்ணிட்டா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் stitching முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ வந்து சைடு சைடு ஓப்பன் சைடு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதை ஆஃப் இன்ச்சுக்காக ஃபோல்ட் பண்ணி அப்படியே சுற்றி வர வேண்டியது தான். அந்த இடத்துக்கிட்ட நீங்கள் பின்னு வச்சுக்கிட்டு பண்ணாலும் பண்ணுங்கள். நான் பொறுமையாக அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மெஷர்மெண்ட் எடுத்து சுடிதார் டாப்பு வந்து நான் கட்டிங் வீடியோ போடுறேன். ஒரு நைன்த்து டென்த்து அந்த ரேஞ்சில் இருக்கிற பசங்க ஒரு ரெண்டு சுடிதார் வந்திருக்கு. ஆனால் வந்து அவங்க எமர்ஜென்சி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பொறுமையாக அளவு இன்னும் கொடுக்கல. அளவு கொடுத்தாங்கன்னா நான் அதை வந்து உங்களுக்கு stitching cutting stitching வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்தாலோ இல்லை நான் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோடய சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் நான் வந்து அதில் ஒரு லட்கன் டிசைன் ட்ரை பண்ணி அதை வந்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணுறது தான். இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.